இமாம் புகாரி அவர்கள் பதிவு செய்கிறார்கள், அல்லாஹ் வானத்தையும் பூமியையும் படைப்பதற்கு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அல்லாஹ் கலம் பேனாவை படைத்தான். முதலாவது படைப்பு பேனாதான். பேனா கேட்டது, நான் என்ன செய்ய வேண்டும் யா அல்லாஹ்? அல்லாஹ் சொன்னான், இந்த உலகத்தில் நடைபெறக்கூடிய எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் எழுதச் சொன்னான். அந்த பேனா எழுதியது எவன் எவனுக்கு எவ்வளவு கிடைக்க வேண்டும், எதை அனுபவிக்க வேண்டும், எதை சாப்பிட வேண்டும், எதை குடிக்க வேண்டும், எத்தனை வீடு கட்ட வேண்டும், எத்தனை முறை சாப்பாடு சாப்பிட வேண்டும், எத்தனை முறை மூச்சு விட வேண்டும் என்று எல்லா செயல்களும் நான் பிறந்ததற்கு பிறகல்ல, என் தாய் பிறப்பதற்கு முன்னால் அல்ல, வானம் பூமி அல்ல, வானம் பூமி படைப்பதற்கு ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நான் எதை சாப்பிட வேண்டும், எனக்கு எத்தனை வீடு வேண்டும், எனக்கு எத்தனை பிள்ளை வேண்டும், எனக்கு எத்தனை முறை கண் கலங்கும், எனக்கு எத்தனை முறை சிரிப்பு ஏற்படும் என்ற எல்லா தகவலையும் அல்லாஹ் எழுதி வைத்து விட்டார். நான் தலைகீழ நின்னாலும் அந்த தகவலை மாற்ற முடியாது.